Hi, welcome to trending channel. இன்றைக்கி நம்ம ட்ரெண்டிங் சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னா, இந்த ரமலானுக்கு நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டேட்ஸை வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம ஒரு மிக்சிங் பவுல் சாரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் நல்ல ஒரு பேரிச்சம்பழம் ஒரு கால் கிலோ அளவுக்கு கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. அது கூட இது கூட வந்து நம்ம வந்து காஞ்ச திராட்சை, உலர்ந்த திராட்சை அதோடு சேர்த்துப்போம். ஸோ இது கூட வந்து வறுத்த கடலைப்பருப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. ஸோ எதுக்காக இப்படி பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா, இந்த ரமலான் நேரத்தில் நம்ம நார்மலாக பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா பல்லு பயங்கரமாக கூசும். ஸோ அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்கிறதால நம்மளுக்கு வந்து பல்லு வலிக்காது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது ஒன்று சாப்பிட்டாலே நமக்கு வயிறு ரொம்பிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரமலானுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்னதான் பேரிச்சம்பழத்துக்குள்ளே டேட்ஸ் நட்ஸ் ஏதாவது வச்சாலும் அது அப்படி சாப்பிட்றத விட நம்ம இப்படி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பல்லு கூசாமையும் இருக்கும். இந்த ரமலான் மாதம் உங்களுக்கு ரொம்ப இனிய நாளாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ டெய்லி இந்த ரமலானுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு ரெசிபியும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க.